என்னடி அசிங்கம்மா?
ஏமா?
அப்பா.
நல்லதானே இருந்தா ஏமா? மகளே.
அப்பா, என்ன ஓத்த அப்பா?
என்ன பெத்த மகளே.
அப்பா, நீ நல்லா இருக்கியாப்பா?
எனக்கு என்னம்மா குறைச்சல? சோத்துல குறவா, ஆட்டுல குறவா, மாட்டுல குறவா, பணத்துல குறவா? ஒரு பஞ்சமும் இல்லை. நான் அப்பா, உன்னை பெத்த அப்பா நல்லதமா இருக்கிறேன்.
அப்படியா? அப்பா.
மகளே.
எனக்கு நல்ல பையனுக்கா கட்டி கொடுத்த.
ஆமா, நல்ல மாப்பிள்ளைக்கு தான் கட்டி கொடுத்துருக்கிறேன்.
யாருக்கு?
நான் வந்து எப்பவுமே கட்டி கொடுக்கறது வந்து குதிரை வண்டி மாப்பிள்ளைக்கு தான் கட்டி கொடுத்தேன்.
குதிரை வண்டிக்காரனுக்கு.
அதுதான் குதிரை வண்டியில போனா என் மகன் சிக்கு சிக்கு சிக்குன்னு போகுமே அப்படின்னு குதிரை வண்டி மாப்பிள்ளைக்கு கட்டி கொடுத்தேன். அம்மா, வேற வண்டிக்கெல்லாம் கட்டி கொடுத்தா டீசல் விலை ஏறி போச்சு, பெட்ரோல் விலை ஏறி போச்சு. அதனால அந்த குதிரை வண்டிக்கு புல்லு வச்சா கொள்ளு வச்சா குதிரை வண்டி எங்க இருந்தாலும் காத்து போற மாதிரி போகும், பஸ்ஸுக்கு முன்னாடி வேகமா போகுமா.
ஆமாப்பா.
அதனால குதிரை வண்டி மாப்பிள்ளைக்கு கட்டி கொடுத்தம்மா.
குதிரை வண்டிக்காரனுக்கு கட்டி கொடுத்த. அப்பா. அவன் என்ன என்னமா தெரியுமா என்ன பண்றான்?
என்னம்மா பண்ணாரு? எப்பவுமே ஆம்பளைங்க பண்றது தான் பண்ணுவாங்க, தப்பா பண்ணி விட போறாரு.
அப்பா.
மகளே.
அவன் சாராயத்தை குடிக்கிறான்ப்பா.
அல்லாத மகளே.
அப்பா.
எப்பவுமே வழக்கம் போல குடிக்கிறது தானம்மா, அது ஆம்பளைங்களா பிறந்துங்க குடிக்கிறது தானம்மா, அதுக்கு என்னம்மா தப்பு?
என்ன செவுத்து வேற வச்சு ஓக்குறான் போ.
தப்பா
பாக்குறான்ப்பா.
அவர் பொண்டாட்டி சாராயம் குடிச்சிட்டு வந்து நல்லா இருக்கலன்னு திருப்பி திருப்பி பாக்குறது தானம்மா வழக்கம்.
அவன் கள்ள குடிக்கிறான்ப்பா. என்ன பெத்த அப்பா.
மகளே சொல்லுமா.
என்ன குனிய வச்சுக்கிட்டு உதைக்கிறான்ப்பா.
ஐயோ ஐயோ ஐயோ, நல்ல மாப்பிள்ளை தான் கட்டி கொடுத்தா அப்படி உதைக்கிறானா?
ஆமாப்பா.
சரிம்மா.
அவன் சாராயம் குடிக்கிறான், என்ன சாத்தி வச்சுக்கிட்டு அடிக்கிறான்.
அடிக்கிறான்.
அப்பா, இனிமே ஒரு காலம் அவன்கிட்ட வாழ மாட்டேன்.
என்ன பண்ற?
அப்பா, நான் ஒன்னவே வச்சுக்கிறேனே.
ஒரு ஊர் உலகம் தப்பா பேசுமா, அப்பா கிட்ட போனவளன்னு தப்பா பேசுவாங்க. என்ன வச்சுக்காத. இனிமேல்ட்டு கல்யாணம் ஆன கிழவன் புல்லானாலும் புரட்சன். அப்படி இருந்தாலும் நம்ம கழுத்துல விழுந்தது தாலி, அந்த தாலிக்கு மரியாதை கொடுத்து அவங்ககிட்டயே வாழ்ந்துக்கம்மா. இனிமேல்ட்டு என்கிட்ட வாழக்கூடாது, அப்படி கட்டிக்க கூடாதும்மா. தப்பா சொல்லுவாங்க. எங்க இருந்தாலும் அழகான ஒரு ராணி அம்மா வருவாங்க. ராணி அம்மா கிட்ட பாத்திரம் கொண்டா அண்டான் கொண்டா பாத்திரம் கழுவியாச்சும் நீ அங்கேயே பொழைச்சிக்கம்மா.
அப்படியா? சரிப்பா.
அம்மா வருவாங்க, நீ சமாளிச்சு போட்டுக்க. அவர் உட்காந்துக்கிட்டு கூட சாப்பிட்டு ஏமா ஆட்டாத. ராணி அம்மா வர சொல்றேன். அவர்கிட்ட இந்த பணிவிடை வேலை செஞ்சு அடக்க ஒடக்கமா இருந்து அம்மா கிட்ட வேலை கத்துக்க, வேலை செஞ்சு பொழைச்சுக்க.
சரிப்பா.
சரிம்மா, கட்டு.